ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த avarakkai வந்து பார்த்தீங்கன்னா காட்டவரை நம்மளோட தோட்டத்தில் விளைஞ்சது. இதில் வந்து எந்த ஒரு புழுக்களுமே இல்லை. காய் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த தட்டைப்பயிர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோடது கிடையாது, அண்ணாவோட ஃப்ரெண்டு வந்துட்டு அவங்க ஊர்லேருந்து கொடுத்து விட்டது. இது எந்த ஊர்லேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்தது. நம்ம ஊரில் இந்த மாதிரி சைஸுக்கு இருந்ததில் இதை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போ இதை நம்ம அவிச்சு சாப்பிட போகிறோம்.
அதான் இது வந்து விவசாயி தட்டைப்பயிறு.
இங்கே வந்துட்டு மோடமாக இருக்குது காயா,
நம்ம சைடில் வந்து நாட்டு தட்டைப்பயிறு இதோட சின்னதாக இருக்கும்.
குட்டீஸாக தான் இருக்கும். இங்கே மோடமாக இருக்குது. ப்ளஸ் நமக்கும் வேலை இல்லையா, சோம்பேறியாக இருக்கிறதுனால சரி இதை அவிச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவிச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம், கிராமத்தில் ஸ்நாக்ஸு இதுதான்.
இதுதான் வேற லெவலில் இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுலேருந்து நான் நிறைய தடவை சாப்பிட்ருக்கேன், அண்ணாவும் சாப்பிட்ருக்கு. ஸோ நாங்கள் இதை தான் இன்றைக்கி அவிச்சு சாப்பிட போகிறோம்.
சரி, பானையை அடுப்பில் வச்சிடலாமா?
வச்சுருக்கேன். நான் தான் வைப்பேன். இந்த பானை தான் செம்மையாக இருக்கும். தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வந்து முழுகிற அளவுக்கு ஊற்றுனா போதும். நம்மக்கிட்ட இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இரு ஆமாம், உப்பு வந்து நம்ம கைக்கிற அளவுக்கு போட்டுறக்கூடாது, ஓரளவுக்கு தான் போடணும்.
உப்பு உப்பு போட்டுரு, அப்பமேட்டுக்கு காய் போட்டுக்குவேன்.
மேக்ஸிமம் கல் உப்பு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். மண்பானை ஹீட் ஆகுற வரைக்கும் தான். ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா கொதிச்சுட்டே இருக்கும், நெருப்பு இருந்தாலும் இல்லைனாலும். அந்த காலத்தெல்லாம் மண்பானையில் சமைச்சு சாப்பிட்டதுனால தான் இன்னும் எங்கள் ஊரில் ஒரு தாத்தா 100 வயசு வரைக்குமே நல்லா நடக்கிறாரு. நாமெல்லாம் இன்னும் எவ்வளோ நாளுங்கிறது தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வந்து மண்பானையில் சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம வந்து அவரைக்காயை போட்டுக்கலாம். ஐயோ கீழே வந்துட்டாங்களே.
இதிலே தடனிக்காயும் போட்டுக்கிட்டாச்சு.
வாவ் வாவ் வாவ், காத்தடிக்கிறாங்க. அதனால வேற லெவலில் பிச்சுட்டு இறங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம இதை வச்சு அப்படியே மூடிடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை அவியல் போட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சான்னு நம்ம எடுத்து பார்ப்போம். ஐயோ ஆவி அடிக்கிறாங்க, வேற லெவலில் வந்துட்டாங்க. பாருங்க, இதில் இருக்கிற இதெல்லாம் வெளியே வந்துட்டாங்க. வா, சூடாக இருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்த்துருவோமா? ஆவி ஆவி பறக்குது. ஒரு பொட்டை தனியாக இருக்கிறாங்க.
சாப்பிட்டு பாரு வந்துருச்சானே.
இருமா சுடுது.
வந்துருச்சா?
செம்மையாக இருக்கும். இதை நான் இப்படி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூடாக இருக்குதாங்க. நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இதை இப்படி பண்ணிட்டேன். அப்போ சாப்பிட்டேன். வர்றது சுடுது.
எனக்கு எச்சு ஊறுது, நீ சாப்பிட சாப்பிட நான் ஒன்று எடுத்து சாப்பிட்றேன்.
சாப்பிடு சாப்பிடு. நான் இருங்க உங்களுக்கு இதை உரிச்சு காமிக்கிறேன். வெந்த பிறகு இப்படி தான் இருப்பாங்க. செம்மையாக வந்துடுச்சு. இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுதான்
எங்களோட சின்ன வயசு ஸ்நாக்ஸ்.
அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு பாருங்கள் எப்படி கிளைமேட் இருக்குதுன்னு,
அந்த ஒரு கரு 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 கருன்னு இருக்கு.
செம்ம மோடமாக இருக்குதுங்களா. இந்த கிளைமேட்டுக்கு ஸ்நாக்ஸு சூடாக.
90 கிட்ஸோட ஃபேவரட் ஃபுட்டுன்னு கூட இதை சொல்லலாம்.
ஆமாம், தடனி பயிர் வந்துருச்சுன்னு எடுத்து பாரு, அது வந்திருக்கும் ஈஸியாக.
வந்துச்சு வந்துச்சு, செம்மையாக வந்துட்டாங்க.
இப்போ நல்லா சூடாக கிளைமேட்டுக்கு
90 கிட்ஸுக்கு இது என்னன்னு தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நானும் 90 கிட்ஸ் தான். ஆனால் இது என்னோட ஃபேவரட் ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம்.
அவரைக்காய் வேவிச்சு திங்கிறாங்க, அவிச்சு திங்கிறாங்க, வேவிச்சு திங்கிறாங்க.
எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம்.
அதே இன்னும் அவரைக்காய் சுட்டும் சாப்பிட்லாம் நெருப்பில் போட்டு, அது இன்னும் செமையாக இருக்கும் கருக்கி அது சாப்பிட்டா.
அது இன்னும் வேறு டேஸ்ட்டாக இருக்கும்.
பிள்ளைங்க கொஞ்சம் வச்சுடு, ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. இன்னும் அரை மணி நேரம் தான் டைம் இருக்குது, 4 மணிக்கு.
அது தோலை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து கண்ணுக்குட்டிக்கோ மாட்டுக்கோ கொடுத்தோன்னு சாப்பிட்றோம்.
ஆமாம், மாட்டு கன்றுக்குட்டிக்கு கொடுத்துடணும், இல்லை ஆட்டுக்கு கொடுத்துடலாம்.
அதுவும் செம்மையாக சாப்பிடுவாங்க.
எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம் ம் ம்
கீழே போடாத சும்மா நம்மளுக்கு பாரு, கீழே போட்டேன். ஃபுல்லாக சமைச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா அவரைக்காய் அவிஞ்சிருச்சா?
செம்மையாக வந்துட்டாங்க. தட்டைப்பயிரும் அவரைக்காவும் செம்மையாக வந்துட்டாங்க.
அப்படியே இப்போ இந்த கிளைமேட்டுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா செம்ம கிளைமேட்டு.
ஆவி பயங்கரமாக பறக்கிறாங்க.
சரி, நான் போய் நானும் கொஞ்சம் சாப்பிட்றேன். வீடியோவே எடுத்துகிட்டு இருந்துச்சுன்னா நான் சாப்பிட முடியாது, நீங்கள் சாப்பிட்ருவீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
Like and share.
Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.